புதுச்சேரி முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள், மாண்புமிகு நாராயணசாமி அவர்கள் உரையாற்றுவார்.
dravida munnetra kazhagathunudaya மிகப்பெரிய தலைவர், மூத்த தலைவர், பொதுச் செயலாளர், இந்த தெற்கே உதிக்கின்ற சூரியன் என்ற முத்தமிழ் வித்தகர் டாக்டர் kalaignar அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துகின்ற இந்த நிகழ்ச்சியிலே தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியர் அன்பழகன் அவர்களே, dravida munnetra kazhagathunudaya தலைவர் படிப்படியாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே போராடி போராடி இப்பொழுது dravida munnetra kazhagathunudaya தலைமை பொறுப்பை ஏற்று ஒரு எழுச்சிமிகு தலைவராக அமர்ந்திருக்கின்ற பெரும் மதிப்புக்குரிய dravida munnetra kazhagathunudaya தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்களே, மரியாதைக்குரிய dravida munnetra kazhagathunudaya முன்னணி தலைவர் பொருளாளர் பெரியவர் துரைமுருகன் அவர்களே, மாண்புமிகு பாராளுமன்ற மாநிலங்களவையினுடைய தலைவர், காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர் திரு குலாம் நபி ஆசாத் அவர்களே, இங்கே உரையாற்றிவிட்டு சென்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களே, அவர் நிதின் கட்கரி அவர்கள் அங்கே பேசுறதால் தான் நான் இங்கே பேசுறேன். மாண்புமிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் தேவகவுடா அவர்களே, மரியாதைக்குரிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சீதாராம் யெச்சூரி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்களே, மரியாதைக்குரிய ஃபரூக் அப்துல்லா அவர்களே, மரியாதைக்குரிய சௌத்ரி அவர்களே, மரியாதைக்குரிய பிரபுல் பட்டேல் அவர்களே, மரியாதைக்குரிய தெரிக் ஒபிரான் அவர்களே, மரியாதைக்குரிய tamilnadu Congress கமிட்டியுடைய தலைவர் திருநாவுக்கரசு அவர்களே, மரியாதைக்குரிய டி ஆர் பாலு அவர்களே, மரியாதைக்குரிய ராஜா அவர்களே, மரியாதைக்குரிய d. raja அவர்களே, மரியாதைக்குரிய கனிமொழி அம்மையார் அவர்களே, மரியாதைக்குரிய திராவிட கழகத்துடைய தலைவர் வீரமணி ஐயா அவர்களே, மரியாதைக்குரிய வைகோ அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களே, மரியாதைக்குரிய dravida munnetra kazhagathuடைய முன்னணி தலைவர்களே, மரியாதைக்குரிய கூட்டணி கட்சியுடைய தலைவர்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற டாக்டர் kalaignar அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வந்திருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான dravida munnetra kazhagathuடைய தொண்டர்களே, நண்பர்களே, டாக்டர் kalaignar அவர்கள் dravida munnetra kazhagathile படிப்படியாக தொண்டனாக இருந்து, பேச்சாளராக இருந்து dravida munnetra kazhagathuடைய கட்சியை வழிநடத்தி செல்லுகின்ற ஒரு தலைவராக ஆனது மட்டுமல்லாமல் தொடர்ந்து தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்து dravida munnetra kazhagathai கட்டி காத்த ஒரு தலைவர். அவர் சிறந்த எழுத்தாளராக, சிறந்த கவிஞராக, மிக திறமை வாய்ந்த, எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பேச்சாளராக, அது மட்டுமல்லாமல் தமிழக மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து தமிழகம் வளர வேண்டும், தமிழ் மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட தலைவர் டாக்டர் kalaignar அவர்கள். அவர் தமிழகத்தில் இருக்க மட்டுமல்ல, குறிப்பாக இந்திய நாட்டிலே இருக்கின்ற எல்லா தமிழர்களும் போற்றக்கூடிய ஒரு தலைவர். உலகத்தில் இருக்கின்ற தமிழர்கள் எல்லாம் அவர் டாக்டர் kalaignar அவர்கள் உலகத்தில் எந்த மூலையில் தமிழர்களுக்கு இன்னல் விளைவிக்கப்படுகிறதோ அப்போது டாக்டர் kalaignar அவருடைய குரல் ஒலித்திருக்கிறது என்பதை சரித்திரம் கூறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது நம்முடைய தலைவர் டாக்டர் kalaignar அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், சிறுபான்மை சமுதாயத்தினர், ஒடுக்கப்பட்டவர்கள், சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருக்கிற மக்களுக்காக வாழ்ந்து காட்டியவர். அவளுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட ஒரு தலைவர். அது மட்டுமல்ல, சமூக நீதியில டாக்டர் kalaignar அவர்கள் கொண்டிருந்த அசையாத நம்பிக்கை, மறைந்த தலைவர் தந்தை பெரியார் அவருடைய வழியில, பேரறிஞர் அண்ணா அவர்கள் வழியில சமூக நீதியை காப்பதற்காக டாக்டர் kalaignar அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டியவர்.
அது மட்டுமல்ல, சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற தர்மத்தை இந்த நாட்டிலே கடைபிடிக்க வேண்டும் என்று இந்திய இந்தியா முழுவதும் சென்று அதை பறைசாற்றிய ஒரு தலைவர். இப்பொழுதுதான் அவர் ஒரு தீர்க்கதரிசி என்பது எனக்கு தெளிவாக தெரிகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி அவர்கள் தினமும் எங்களுடைய அரசு கொடுக்கின்ற தொல்லையை பார்க்கும் பொழுது டாக்டர் kalaignar அவர்களுடைய மாநில சுயாட்சி கொள்கையை இந்த இந்த நாட்டிலே கொண்டு வர வேண்டும் என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். டாக்டர் kalaignar அவர்களுடைய அந்த சொல் வன்மையான சொல். மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உள்ள உரிமையை, அந்த உரிமையை யாரும் பறிக்க கூடாது என்பதற்காக டாக்டர் kalaignar அவர்கள் போராடி போராடி வெற்றி பெற்றவர். குறிப்பாக இந்திய அளவில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது போது டாக்டர் kalaignar அவர்கள் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பிற்படுத்தப்பட்டவருக்கு கொடுத்து சரித்திரம் படைத்த தலைவர் டாக்டர் kalaignar அவர்கள். இப்பொழுது மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் இங்கே இல்லை. நான் அரசியல் டாக்டர் kalaignar அவர்கள் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் தோல்வியுற்று அதற்கு பிறகு தேர்தல் வர சமயத்தில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக என்று டாக்டர் kalaignar அவர்கள் சொன்ன கூற்று, இந்திரா காந்தி அவர்கள் அன்னை இந்திரா காந்தி இந்திய நாட்டு பிரதமராக வந்தார். இது சரித்திரம். அது மட்டுமல்ல, இந்தியாவிலே உள்ள தலைவர்கள் எல்லாம் அன்னை சோனியா காந்தியை பற்றி விமர்சனம் செய்த சமயத்தில் அன்னை சோனியா காந்தி அவர்கள் இந்திய குடியுரிமை பெற்றவர் என்று முதல் முதல் பிரகடனம் செய்தவர் டாக்டர் kalaignar அவர்கள். இது சரித்திரம் சொல்லும். அது மட்டுமல்ல, பல முறை கூட்டணியில் இருந்திருக்கிறோம், பல முறை வெளியில இருந்திருக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூட எதிர்கட்சிக்காரர்களையும் மதிக்கின்ற, அரவணைத்து செல்லுகின்ற, அவருடைய கருத்துக்களை கேட்டு செயல்படுகின்ற ஒரு தலைவராக டாக்டர் kalaignar அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்தில் டாக்டர் kalaignar அவர்கள் இல்லாமல் சட்டமன்றம் நடந்தது கிடையாது. முதலமைச்சராக இருந்த போதும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, மக்கள் பிரச்சனைகளை தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லி இந்த தமிழக மக்களுக்காக தன் உயிருள்ள வரை பாடுபட்டவர் டாக்டர் kalaignar அவர்கள். அது அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் என்று தெரிந்த உடனேயே முதல் முதலாக அகில இந்திய அளவிலே சட்டசபையை கூட்டி, எங்களுடைய அமைச்சரவையை கூட்டி முதல் இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றியது புதுச்சேரி மாநிலம், புதுச்சேரி மாநில அமைச்சரவை. அது மட்டுமல்ல தோழர்களே, டாக்டர் kalaignar அவர்கள் மீது எங்களுக்குள்ள மதிப்பு மரியாதையின் காரணமாக டாக்டர் kalaignar அவர்களுக்கு புதுச்சேரி மாநில அரசு வெண்கல சிலை வைக்கும் என்று நாங்கள் முடிவை அறிவித்தோம், அன்றே அறிவித்தோம். அது மட்டுமல்ல, புதுச்சேரியிலும் காரைக்கால் பகுதியிலும் டாக்டர் kalaignar அவர்களுக்கு அவர்கள் பெயராலே தெருக்களுக்கு பெயரை வைத்திருக்கிறோம். புதுச்சேரி பல்கலைக்கழகத்திலே டாக்டர் kalaignar அவர்களுக்கு என்று ஒரு நாற்காலியை வைத்து அவரை பெருமை சேர்த்திருக்கிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். எங்களை பார்த்தால் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அவளுக்கு அப்போதாவது அரசியல் கட்சி தலைவர்களை தமிழகம் மட்டுமல்ல உலகத்திலே தமிழர்களால் போற்றப்படுகின்ற ஒரு தலைவரை எப்படி மதிக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா அவங்களுக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தலைவர்களை மதிக்கின்ற பக்குவமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறவர்கள். அதை நாம் அவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. இந்த டாக்டர் kalaignar அவர்களை பற்றி அனைத்து தலைவர்களும் இப்ப பேசினார்கள். இப்பொழுது ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் dravida munnetra kazhagathuடைய தலைமை பொறுப்பை ஏற்று சீரும் சிறப்புமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மதிப்பது மட்டுமல்ல, கூட்டணி தலைவர்களை அரவணைத்து செல்லுகின்ற ஒரு மனப்பக்குவம் கொண்டவர். அவருடைய தலைமையிலே இனி தமிழகம் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலே வலம் வரும் என்பதை கூறிக்கொண்டு டாக்டர் kalaignar அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.